என்னதான் 500 கோடிக்கு மேலே வசூலை கொடுக்குற அளவுக்கு ரஜினி, கமல், விஜய்னு இவங்க எல்லாரையும் வச்சு படம் பண்ணினாலும் நம்ம எல்லாருக்குமே இவரோட டைரக்ஷனில் ரொம்ப பிடிச்சது first and the best movie அப்படின்னாலே கைதின்னு தாங்க சொல்லணும். இப்போலேருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கோம் நான் யாரை பற்றி பேச போகிறேன்னு. லோகேஷ் கனகராஜ் அவங்கள பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கைதி பாகம் 1 ரொம்பவே ஹிட் ஆனதுனால எப்படா பாகம் 2 வரும் அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்கள் அவரை எங்கே போனாலும் விடுறதே இல்லை, பார்ட் 2 எப்போன்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த படத்தை பொறுத்தவரைக்கு எந்த வித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆரவாரமும் இல்லாமல் அமைதியாக வந்து ரொம்பவே ஹிட்டு கொடுத்த படம் தாங்க கைதி. இந்த கைதி படத்தை தொடர்ந்து தான் LCU, அதாவது லோகேஷ் கனகராஜோட யூனிவர்ஸ் அப்படிங்கிற முறையிலேயே ஒவ்வொரு படத்துலையுமே இவர் மர்மமான முறையில் சில முடிச்சுகளை போட்டுக்கிட்டே தான் வராங்க. அந்த வகையில் கைதி 2ஆம் பாகத்தில் இந்த எல்லா முடிச்சுகளையுமே அவிழ்க்கப்படும் அப்படிங்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. எப்போதான் ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் இந்த மாதம்தான் அதுக்கான ஒரு நல்ல செய்தியே வந்திருக்கு. அதாவது இப்போதைக்கு லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் ரஜினி சார் நடிச்சுக்கிட்டு இருக்கிற படம் தாங்க கூலி. இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் கைதி பார்ட் 2வை எடுக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான எதிர்பார்ப்பும் ரொம்பவே அதிகமாயிட்டே தான் வந்திருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது அடுத்த வருஷம் மார்ச் மாதத்தில் தான் கைதி பார்ட் 2வே இவங்க ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்ட் 2க்கான கதை எல்லாமே எழுதி முடிச்சிட்டாங்களாம். 2019 கைதி படம் பண்ணும்போது இவருக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா வெறும் 6 கோடி தாங்க. ஆனால் இப்போதைக்கு இவரோட ரேஞ்சே மாறி போச்சு இல்லையா? அதுக்கப்புறம் இவர் விஜய், ரஜினி, கமல்னு எல்லார வச்சுமே நல்லா படம் பண்ணிட்டாரு. அதனால சும்மா இருப்பாரா? இப்போதைக்கு இவரோட சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 30 கோடி இருக்குதான். இந்த கைதி பார்ட் 2வை பொறுத்த வரைக்கும் கமல், சூர்யா அப்படின்னு எல்லாரையும் வச்சுமே LCU கதையாக தான் இதை கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி 25 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட கைதி படம் தான் 105 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த பார்ட் 2வும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பட்ஜெட்டை விட 4 மடங்கு கண்டிப்பாக வசூலை கொடுக்கும். ஏன்னா அதுக்கு காரணம் கதையும் இருக்குது, அதே அளவுக்கு லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனும் இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு இருக்கிறாங்க.